Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான வல்லாரை கீரை துவையல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வல்லாரை கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக பார்க்கணுன்னா குழந்தைங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். நெக்ஸ்ட் வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கு இந்த வல்லாரை கீரை சாப்பிடும்போது சீக்கிரமாக குணமடைஞ்சிருங்க. சுட சுட சாதத்தோட இந்த வல்லாரைக்கீரை துவையல் கூடவே நெய் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான வல்லாரைக்கீரை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு கட்ட அளவுக்கு வல்லாரைக்கீரை வாங்கியிருக்கேங்க. இதில் வந்து தண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை வந்து தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. இப்போ வல்லாரைக்கீரையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிதமான தீயில வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடயே காரத்துக்கு மூணு மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் இது கூடவே சின்னதாக புளி துண்டு, நெக்ஸ்ட் வந்து கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. திரும்ப இதையுமே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ தேங்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்த வல்லாரை கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த துவையலுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாங்க இந்த கீரையை. இப்போ வல்லாரைக்கீரை நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆயிட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு ஆறட்டுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கீரை எல்லாமே சூடு ஆறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வதக்கி வச்சிருந்த எல்லா பொருட்களையுமே இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சட்னி மாதிரி ஆகிடும்.
வல்லாரைக்கீரை துவையல் செமையாக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வல்லாரைக்கீரையை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டு வரும் பொழுது உடம்பை வந்து ஒரு ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நிறைய மருத்துவ குணம் இதில் இருக்குது. அவ்வளோதாங்க, இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை துவையல் செமையாக ரெடி ஆயிட்டுங்க. சுட சுட சாதத்தோட இந்த வல்லாரை துவையல் இது கூடயே நெய் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா Sarbath kids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.